நான் ரீசெண்டாக இமையம் அவர்களோட நெஞ்சறுப்பு அப்படின்ற இந்த நாவல் படித்தேன். ரொம்பவே ஒரு நல்ல நாவலாக இருந்தது. இது வந்து ஒரு உறவு சிக்கல் பற்றி பேசுகிற நாவல் தான். பட் ஸ்டில் இது வந்து சமூகத்தில் இருக்கிற ஆணாதிக்க சிந்தனைகளை அப்படியே பட்டவர்த்தனமாக காட்டியிருக்கு அப்படின்னு சொல்லி தான் தோணுது. இதில் என்ன கதை அப்படின்னா, ஒரு ப்ரொஃபஸர் இருக்காங்க, அவங்களோட ஒய்ஃப். அப்போது அந்த ஆணுக்கு இன்னொரு பெண் கூட ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் ஒன்று ஏற்படுது. அதுக்கப்புறமா அவங்க வாழ்க்கை எப்படி எப்படியெல்லாம் மாறுது அப்படின்றது தான் இந்த கதையாக இருக்குது. இந்த கதை இந்த ப்ரொஃபஸர், இந்த ஆணோட பார்வையிலிருந்து தான் வந்து முழுக்க முழுக்க சொல்லப்பட்டிருக்கு. ஆனாலும் அந்த ஆண் மேலே நமக்கு வந்து துளி அளவு கூட பரிதாபமோ, ஐயோ மாட்டிக்கிட்டாரே, அச்சச்சோ இனி என்னாகுமோ, இவருக்கு என்னாகுமோ அப்படின்ற ஒரு பதட்டமோ எதுவுமே வராது. இன்னும் நல்லா வாங்கி கட்டட்டும் அப்படின்ற லெவலுக்கு தான் நமக்கு தோணும். ஏன்னா இதில் இந்த கதை சொல்லப்பட்டிருக்கிற விதம் அப்படி. இதில் அந்த ப்ரொஃபஸர் அவரோட மனைவியை வந்து குறை சொல்லிக்கிட்டே இருப்பார். எல்லா ஆண்களும் இந்த சமூகத்தில் பண்ணுறது தானே, தன் மனைவியை தவிர மற்ற எல்லா பெண்களுமே வந்து ரொம்ப இனிமையாக இருக்காங்க, தன் மனைவி மட்டும் ரொம்ப சிடுசிடுன்னு தாம் வாழ்க்கையே கெட்டு போயிருச்சு அப்படின்ற மாதிரி ஆண்கள் பேசிகிட்டே இருப்பாங்க. இந்த ப்ரொஃபஸரும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் உண்மையில் அந்த வாழ்க்கையில் வந்து அந்த ப்ரொஃபஸர் செஞ்ச ஒரு கேவலமான விஷயம் அப்படின்றது அவருக்கு ஒரு பெரிய விஷயமாவே தோணி இருக்காது. அவர் வந்து அந்த பிரச்சனைகள் சுற்றி சுற்றி அதை சுற்றி பிரச்சனை வரும்போது மட்டும்தான் அவருக்கு வந்து ஐயோ அப்படின்னு இருக்குமே தவிர, தான் ஒரு பெரிய குற்றம் செஞ்சிட்டோம் அப்படின்ற அந்த குற்ற உணர்ச்சியெல்லாம் பெருசாக அவருக்கு இருக்காது. இதுதான் வந்து ஆம்பளை தடித்தோல் தனம் அப்படின்னு சொல்கிறது. இந்த மாதிரி இந்த கதையை சுற்றி இந்த ஆண் அப்படின்றதாலேயே இந்த சமூகம் அவங்களுக்கு எந்த அளவுக்கு ப்ரிவிலேஜ் கொடுத்துருக்கு அப்படின்றதையெல்லாம் நம்மளை யோசிக்க வைக்கிற ஒரு ஸ்டோரி தான். இதில் நெஞ்சறுப்பு அப்படின்னு சொல்கிறது வந்து அங்கே நடந்த அந்த சம்பவங்கள், அந்த சம்பவத்தை சுற்றி அது எப்படி வந்து எடுத்துக்கொள்ளப்படுது, என்ன மாதிரியான விஷயங்கள் பேசப்படுது, என்னென்ன இன்சிடென்ட்ஸ் நடக்குது அப்படின்றதெல்லாம் வச்சு அந்த நபர்களோட மனசில் ஏற்படுற வலி, வடு, காயம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த கதையில் வர சசிகலா அப்படின்ற கேரக்டரை ரொம்ப மிஸ்டீரியஸாகவே காட்டியிருக்காங்க. அவங்க ரொம்ப பெரிய ரொம்ப ஒரு ஒரு புதிர்க்குள்ளே இருக்கிற மாதிரியே தான் நமக்கு வந்து ஃபீல் ஆகும். அவங்க என்ன தான் யோசிக்கிறாங்க அப்படின்ட்டு நம்மளையுமே யோசிக்க வச்சுருப்பாங்க. சசிகலாவோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நீங்கள் யாராவது யோசிச்சு பாருங்களேன் அப்படின்னு நம்மளை வந்து இன்டைரக்டாக சொல்கிற மாதிரி தான் இந்த கதையும் இருக்குது. இது முழுக்க முழுக்க ஒரு ரிலேஷன்ஷிப் பற்றி பேசியிருந்தா கூட சமூகத்தின் ஒரு முகமாக இந்த புத்தகம் வந்து இருக்குது அப்படின்றதான் எனக்கு பர்சனலாக தோணுது. நல்ல ஒரு புத்தகம் இமயம் அவர்கள் எழுதின இந்த நெஞ்சறுப்பு அப்படின்ற நாவல் கண்டிப்பாக படிங்க. ரொம்ப கிரிட்டிக்கலாக இந்த புத்தகத்தை அணுக வேண்டியது ரொம்பவே முக்கியம். அதையும் ஃபஸ்ட்டே நான் வந்து டிஸ்க்ளைமர் மாதிரி சொல்லிடுறேன். கண்டிப்பாக படித்து பாருங்கள்.